சீராக்கின் ஞானம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் யாக்கோபின் இறை பற்றுள்ள ஒரு மனிதரை கடவுள் தோற்றுவித்தார் அம்மனிதர் எல்லா உயிரினங்களின் பார்வையிலும் தயவு பெற்றார் கடவுளுக்கும் மனிதருக்கும் அன்புக்குரியவரானார் அவரது நினைவு போற்றுதற்குரியது அவரே மோசே கடவுள் தூய தூதர்களுக்கு இணையான மாட்சியை அவருக்கு வழங்கினார் பகைவர்கள் அஞ்சும்படி அவரை மேன்மைப்படுத்தினார் அவருடைய சொற்களால் பிறர் செய்த வியத்தகு செயல்களை முடிவுக்கு கொணர்ந்தார் மன்னர்களின் முன்னிலையில் அவரை மாட்சிமைப்படுத்தினார் தம் மக்களுக்காக அவரிடம் கட்டளைகளை கொடுத்தார் தம் மாட்சியை அவருக்கு காட்டினார் அவருடைய பற்றுருதியையும் கனிவையும் முன்னிட்டு அவரை திருநிலைப்படுத்தினார் மனிதர் அனைவரிடமிருந்து அவரை தேர்ந்தெடுத்தார் ஆண்டவர் தம் குரலை மோசே கேட்கச் செய்தார் கார்முகில் நடுவே அவரை நடத்திச் சென்றார் நேரடியாக அவரிடம் கட்டளைகளை கொடுத்தார் வாழ்வும் அறிவாற்றலும் தரும் திருச்சட்டத்தை அளித்தார் இதனால் யாக்கோபுக்கு உடன்படிக்கை பற்றியும் இஸ்ரேலுக்கு கடவுளின் தீர்ப்புகள் பற்றியும் மோசையை கற்றுக்கொடுக்கும்படி செய்தார் அடுத்து ஆரோனை கடவுள் உயர்த்தினார் அவர் மோசையைப் போலவே தூயவர் அவருடைய சகோதரர் லேவியின் குலத்தை சேர்ந்தவர் அவருடன் என்றுமுள்ள உடன்படிக்கை செய்தார் மக்களுக்கு பணி செய்ய குருத்துவத்தை அவருக்கு வழங்கினார் மிகு அணிகலன்களால் அவரை அழகுபடுத்தினார் மாட்சியின் ஆடையை அவருக்கு அணிவித்தார் மேன்மையின் நிறைவால் அவரை உடுத்தினார் குறுங்கால் சட்டை நீண்ட ஆடை எபோது ஆகிய அதிகாரத்தின் அடையாளங்களால் அவருக்கு வலுவூட்டினார் அவருடைய ஆடையின் விளிம்பை சுற்றி அணிகலன்களும் பொன்மணிகளும் பொருத்தப்பட்டிருந்தன இதனால் அவர் நடந்து செல்கையில் அவை ஒலி எழுப்பும் தம் மக்களின் பிள்ளைகளுக்கு நினைவூட்டும்படி கோயிலில் அவற்றின் ஒலி கேட்கும் பூத்தையல் வேலைப்பாடு உடைய பொன் நீலம் கருஞ்சிவப்பு நிறங்கள் கொண்ட திருவுடையை அவருக்கு கொடுத்தார் உண்மையை அறிவிக்கக்கூடிய மார்பு பட்டை அதில் இருந்தது கைவினைஞரின் வேலைப்பாடாகிய சிவப்பு ஆடையால் அவரை போர்த்தினார் அந்த ஆடையில் பொற் பொற்கொலரின் வேலைப்பாடாகிய பொன் தகட்டு பின்னணியில் விலையுயர்ந்த கற்கள் முத்திரை போல பதிக்கப்பட்டிருந்தன இஸ்ரேலின் குலங்களினுடைய எண்ணிக்கையின் நினைவாக எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன தலைப்பாகை மீது பொன்முடி இருந்தது தூய்மையின் முத்திரை அதில் பொறிக்கப்பட்டிருந்தது அது பெருமைக்குரிய மதிப்புடையது சிறந்த வேலைப்பாடு கொண்டது கண்களுக்கு இனிமையானது பெரிதும் அணி செய்யப்பட்டது இவற்றை போன்று அழகானவை அவருக்கு முன் இருந்ததில்லை இவற்றை அந்நியர் எவரும் என்றும் அணிந்ததில்லை அவருடைய மைந்தரும் வளிமன மரபினரும் மட்டுமே என்றும் அணிந்திருந்தார்கள் அவர் செலுத்திய பலி ஒவ்வொரு நாளும் இருமுறை தொடர்ந்து முழுமையாய் எரிக்கப்பட்டன மோசே ஆரோனை திருநிலைப்படுத்தினார் தூய எண்ணெயால் அவரை திருப்பொழிவு செய்தார் அவரோடும் அவருடைய வழிமரபினரோடும் வானம் நீடித்திருக்கும் வரை நிலைத்திருக்கும் உடன்படிக்கையாக அதை ஏற்படுத்தினார் ஆண்டவருக்கு பணி செய்யவும் குருவாய் ஊழியம் புரியவும் அவரது பெயரால் அவருடைய மக்களுக்கு ஆசி வழங்கவும் இவ்வாறு செய்தார் ஆண்டவருக்கு பலி செலுத்தவும் தூபத்தையும் நறுமண பலியையும் நினைவு பலியாய் ஒப்புக்கொடுக்கவும் அவருடைய மக்களுக்காக பாவ கழுவாய் செய்யவும் வாழ்வோர் அனைவரிடமிருந்தும் அவரை தேர்ந்தெடுத்தார் யாக்கோபுக்கு சட்டங்களை கற்றுக் கொடுக்கவும் இஸ்ரேலுக்கு திருச்சட்டம் பற்றி தெளிவுபடுத்தவும் ஆண்டவருடைய கட்டளைகள் மீதும் உடன்படிக்கையின் மீதும் தீர்ப்புகள் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்தார் அந்நியர்கள் அவருக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தார்கள் பாலை நிலத்தில் அவர் மேல் பொறாமைப்பட்டார்கள் தாத்தானும் அபிரோனும் அவர்களோடு இருந்தவர்களும் கோராகுவின் கூட்டாளிகளும் தங்கள் சினத்திலும் சீற்றத்திலும் இவ்வாறு செய்தார்கள் ஆண்டவர் அதை பார்த்தார் அதை அவர் விரும்பவில்லை அவருடைய கடும் சீற்றத்தால் அவர்கள் அழிந்தார்கள் எரியும் நெருப்பில் சுட்டரிப்பதற்காக அவர்களுக்கு எதிராக அரியண செய்தார் அவர் ஆரோனின் மாட்சியை மிகுதிப்படுத்தினார் அவருக்கு உரிமைச் சொத்தை அளித்தார் முதற்கனிகளில் முதலானவற்றை அவருக்கென ஒதுக்கி வைத்தார் காணிக்கை அப்பங்களைக் கொண்டு அவர்களுக்கு நிறைவாய் உணவு அளித்தார் தமக்கு கொடுக்கப்பட்ட பலி பொருட்களையே ஆரோனும் அவருடைய வழிமரபினரும் உண்ணக் கொடுத்தார் தம் மக்களது நாட்டில் அவருக்கு உரிமை சொத்து கொடுக்கப்படவில்லை அம்மக்கள் நடுவே அவருக்கு பங்கு அளிக்கப்படவில்லை ஆண்டவரே அவருடைய பங்கும் உரிமைச் சொத்தும் ஆவார் இளையாசர் மகன் பினகாசு மாட்சியின் மூன்றாம் நிலையில் இருக்கிறார் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் பேரார்வ மிக்கவராய் ஆண்டவரை விட்டு மக்கள் விலகிச் சென்றபோது இவர் நன்மனத்தோடு அவரை உறுதியாய் பற்றி நின்றார் இஸ்ரேலுக்காக பாவ கழுவாய் செய்தார் ஆதலால் ஆண்டவர் அவருடன் அமைதி உடன்படிக்கை செய்து கொண்டார் திருவிடத்துக்கும் தம் மக்களுக்கும் தலைவராக்கினார் அவருக்கும் அவருடைய வழிமரபினருக்கும் குருத்துவத்தின் மேன்மை என்றும் நிலைக்கும்படி செய்தார் மகனிலிருந்து மகனுக்கு மட்டுமே அரசுரிமை செல்ல யூதாவின் குலத்தில் தோன்றிய ஈசாயின் மகன் தாவீதோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்து கொண்டார் அதுபோல ஆரோனின் குருத்துவ உரிமை அவருடைய வழிமரபினரையே சேரும் ஆண்டவர் தம் மக்களை நீதியோடு தீர்ப்பிடுவதற்காக ஞானத்தை உங்கள் உள்ளங்களில் பொழிவாராக இவ்வாறு அவர்களுடைய நலன்கள் அழியாதிருப்பனவாக அவர்களுடைய மாட்சி எல்லா தலைமுறைகளுக்கும் நீடிப்பதாக